ஆ ஒரு பழைய காலத்து கதை தான் உனக்கு சொல்ல போறேன். உனக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. ஒரு நாலு நண்பர்கள் அவங்கெல்லாம் அந்த காட்டு பக்கம் போகலாம் அப்படின்னு சோறெல்லாம் கட்டி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்து எல்லாரும் சாப்பிட்டுட்டு இந்த குளத்துல பக்கத்தில் இருந்த குளத்துல தண்ணியெல்லாம் குடிச்சுப்புட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. ஒருத்தன் வந்து இப்போ கொஞ்சம் நான் சுற்றி பார்த்துட்டு வரேன்டா அப்படின்னுட்டு அவன் போகும்போது ஒரு மரத்தில் வந்து ஒரு வினோதமான ஒரு ஒரு பல்லி பல்லி மாதிரி ஒரு இது நிற்கிது. அதை பார்த்தா பெருசாக இருக்குது.
பெருசா இருக்கும். ம்.
அது பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்குது. அவன் அங்கேருந்து ஓடியாந்து, ஏய் பாருங்கடா, நான் அங்கே போனேன், அங்கே ஒரு சிவப்பாக ஒரு ஒரு பல்லி மாதிரி பெருசாக இருக்குது, இது நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது அப்படிங்கிறான். ஏய் நீ வேறு ஒன்று கிடக்க ஒன்று உளர்ற அப்படின்னு அடுத்தவன் வந்து போய் நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னான். பார்த்தா அவனை பார்த்துட்டு திரும்ப வந்து, ஏய் அது வந்து மஞ்சள் கலரில் இருக்குடா, நீ என்ன என்னமோ சொல்கிற அப்படின்னு. என்னடா ஒன்று கிடக்க ஒன்று உளறுறீங்க அப்படின்னு அடுத்தவன் வந்து போகிறான். போயிட்டு அவன் வந்து சொல்கிறான், இது வந்து பச்சை கலரில் இருக்குடா ஆ அப்படிங்கிறான். பச்சை கலரில், ஏய் என்னடா எல்லாருக்கும் மூளை கெட்டு போச்சா, இல்லை க கலர் தான் என்னன்னு தெரியலையா அப்படின்னு நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு இன்னொருத்தன் போகிறான். போயிட்டு திரும்ப வந்து, ஏய் என்னடா சொல்கிறீங்க, அது நீல கலருடா அப்படிங்கிறான். இப்படியே ஆளுக்கு ஒன்று பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு வயசானவர் வராரு. வந்து, என்னப்பா என்னப்பா ஒரே பெரிய தர்க்கமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி நான் ஒரு கலரில் பார்க்குறேன், இவன் ஒரு கலர் சொல்கிறான், நான் அவன் ஒரு கலர் சொல்கிறான்ப்பா அப்படிங்கிறான். அவர் சொல்கிறாரு, எல்லா கலரும் நீங்கள் பார்த்ததெல்லாம் உண்மைதான், ஒன்றும் அதில் தப்பு கிடையாது. ஆனால் அது வந்து வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு கலரில் இருக்குது, அவ்வளோதான். அது வந்து பச்சோந்தி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு கலர் ஆகிடுது, அவ்வளோதான்ப்பா. இது இந்த கதை பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
பிடிச்சிருக்கு. இந்த கதையிலேயும் ஒரு சின்ன மாற்றம் இருக்கு.
அ. என்னது?
ஒருத்தன் இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், அந்த வயசானவர் வரத்துக்கு முன்னாடி அவன் போகிறான் காட்டுக்குள்ளார போயிட்டு வந்துட்டு, அங்கே பல்லி இல்லை ஒன்றும் இல்லை, இந்த மரத்தில் வந்து மேலே இருக்க இந்த மரத்தில் மேலே இருக்க பட்டை இருக்குல்ல, அது ஒரு இடத்துல நல்லா திக்காக வந்து கருப்பாக இருக்குது அப்படின்னா.
ம். ம்.
அப்போ தான் இவர் சொல்கிறாரு கடைசியில், நீ நீங்கள் நாலு பேர் சொன்னது கரெக்டு தான், ஒவ்வொரு கலரில் அந்த பச்சோந்தி வந்து கலர் மாறிட்டு இருக்கும்.
ம். ம்.
இந்த அஞ்சாவதாக போய் பார்த்துட்டு வந்தானே அவனுக்கு வந்து கலர் பிளைண்ட்னஸ், அவனுக்கு கலர் தெரியாது.
தெரியாது.
அதனால் அவன் என்ன பண்ணான், போய் பார்த்துட்டு வந்து அங்கே ஒன்றும் இல்லைன்ட்டான்.
அ.
அவன் தான் ஆக்சுவலாக இதுலேருந்து என்ன தெரியும்னா, நமக்கு கடவுள்ன்றவர் அந்த பச்சோந்தி மாதிரி நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கலரில் தெரிவார்.
ம். ம்.
ஒவ்வொரு சம் ச சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி அவர் ஒரு கலரில் இருக்கார்.
மஸ்.
அவர் தான் நம்ம எல்லாம் வேறு வேறு கலர் கடவுள்னு சொல்கிறோம். இந்த கடைசியில் வந்தான்ல, அவன் கடவுள் மேலே நம்பிக்கை கிடையாது.
அதனால் இதுலேருந்து நம்ம என்ன தெரியணும்னா, கடவுள் கடவுள் வெவ்வேறு இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மாதிரி தெரிகிறார்.
ம். ம். தெரியிறாரு. அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ இந்த மதங்கள்லாம் எடுத்துட்டோம்னா கடவுள் எல்லா ம மதத்துலேயும் கடவுள் வந்து வேறு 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 விதமாக பார்க்குறோம். ஆனால் கடைசியில் எல்லாம் பார்த்தா ஒரே கடவுள் தான் நமக்கு. இதுதான் இன்றைக்கி இந்த கதையிலேருந்து. இது ஆக்சுவலாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன கதை இது.
சொன்ன கதை அது.
ஆமாம், ஆமாம்.
ஓகே, ஓகே.
ஸோ அதனால் இந்த நமக்கு எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டியது தான்.
ம்.
இந்த மதத்தினால இன்றைக்கி எவ்வளோ சண்டைகள் இருக்குது, இதெல்லாம் வேணாம்.
ம்.
கடவுள் ஒருத்தர்,
இல்ல. ஒரு நமக்குள்ள தான் கடவுள் இருக்காரு அப்படிங்கிறது, அது உண்ம.
அது உண்மைதான். ஆ அது
ஒருத்தர் வந்து நம்மகிட்ட ஒரு உதவி கேட்குறாருன்னு வச்சுக்கங்க, அந்த உதவிய நம்மளால பண்ண முடியும்.
ஆமாம்.
பண்ண முடியாட்டினா கூட ஓரளவுக்கு பண்ண முடியும். ஆனா, நம்ம வந்து "எப்பா நான் வேண்டிக்கிறேன்ப்பா" அப்படின்னு சொல்றவன் மோசமான ஆளுப்பா.
ம். ஆமாம், கடவுள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் அர்த்தம். நீ கடவுள் கடவுள் சொல்றது நீ இருக்க, நீ பண்ணட்டுனா யார் பண்ணுவா?
ஆமா. ஆமா.
கடவுள் நேராக வந்தால் குதிச்சா பண்ணுவார்?
யாரு?
பண்ண மாட்டார்.
கரெக்ட்டு.
அதனால் இதுலேருந்து நம்ம என்ன தெரியும்னா, கடவுளை வெளியே கொண்டு போகாதீங்க.
ம்.
நமக்குள்ளார கடவுள் இருக்கார், மற்றவங்ககிட்ட கடவுளை பார்க்கணும்.
உள்ளே நமக்குள்ள வச்சு. கரெக்ட்.
அதனால் நிறம் இல்லாமல் பார்க்கலாம். ஓகே,
ஓகேப்பா. இந்த வாரம் நீங்க யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, உங்கள் வீட்டில் விசேஷம் நடக்குதோ, எல்லாம் நல்லா நடக்கணும், எல்லாரும் நல்லா சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் ரெண்டு பேரும் வேண்டுறோம். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருப்போம், மனசளவில் தாக்கப்பட்டிருப்போம், ஏக்கங்கள் நிறையா இருக்கும், தனிமைப்படுத்திருப்போம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் கிடைக்கணும்னு வேண்டுவோம். கிடைக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாம். ஓகே.